வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இந்த பதிவுல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம பதினோரு பாவங்கள் பார்த்துட்டு வந்தோம். பதினோரு பாவங்களை சொல்லி அதுக்கு முக்கியமான காரகத்துவங்கள், அதுல பதினோரு பாவங்கள்ல இருக்கிற முக்கியமான காரகத்துவங்கள், அந்த காரகத்துவங்கள் எப்படி வந்து அந்த பதினோராம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா அது மற்ற பாவங்களுக்கு எதை மாதிரி பாதிப்பை தருது அப்படின்றத இது வரைக்கும் ரெண்டாம் பாவத்துல இருந்து ஆரம்பிச்சு, லக்ன பாவம் சொல்லலை, ரெண்டாம் பாவத்துல இருந்து ஆரம்பிச்சு பதினோரு பாவங்களுக்கும் சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு பலன் சொல்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், பயன்படுத்தி பாருங்க. ஆஹ் இவ்வளவு காரகத்துவங்கள் கொஞ்சம் தெரிஞ்சா போதும். நிறைய காரகத்துவங்களை படிச்சு எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண போறோம். மக்கள் மக்கள் வந்து அன்றாடம் பயன்படுத்துற, மக்கள் அன்றாடம் நம்ம கிட்ட கேள்வி கேட்கிற காரகத்துவங்களை நம்ம பயன்படுத்தினா அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அது போல காரகத்துவங்கள் தான் நம்ம ஒவ்வொரு பாவத்திலையும் கொடுத்துருக்குறோம். அதே போல பன்னெண்டாம் பாவம் அப்படின்னு எடுத்த உடனே பன்னெண்டாம் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல முக்கியமான காரகத்துவங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வர நாளைக்கு இருபத்தொன்னாம் தேதி இருபத்தொன்னு மூணு ஆஹ் மார்ச் மாசம் இருபத்தொன்னாம் தேதி ஜோதிடத்தில் கல்வி, அதாவது என்ன படிக்கலாம், அந்த படிப்பு எப்படி இருக்கும், படிப்பு தடை வருமா, ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வைக்கலாமா, எந்த துறை சார்ந்து இவங்களை படிக்க வைக்கலாம் அப்படின்ற தலைப்புல நம்ம ஒரு வகுப்பு எடுக்கிறோம். குறைந்த கட்டணத்துல தான் எடுக்கிறோம். ஆஹ் வகுப்போட கட்டணம் ரொம்ப கம்மி தான், அறநூறுவா தான். நான்கு நாட்கள் வகுப்பு வந்து டெய்லி ரெக்கார்டிங் ஆடியோ ப்ளஸ் உதாரண ஜாதகங்களோட உங்களுக்கு வந்து உங்க டெலகிராமுக்கு அனுப்பிடுவோம். நீங்க டைம் இருக்கும்போது அதை பார்த்துக்கலாம். வகுப்பு ரொம்ப எளிமையா இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் விதிகளோட இருக்கும். அந்த விதிகள் நீங்க எந்த ஜாதகத்துல பொருத்தி பார்த்தாலும் அது சரியா வரும். அப்படிதான் நம்மளுடைய ஒவ்வொரு வகுப்பும் எடுத்துட்டு இருக்கோம். ஒரு விதிகளை கொடுத்துட்டு அந்த விதிகள் வந்து அந்த சம்பவம் நடக்கிற எல்லா ஜாதகத்துக்கும் அந்த விதி பொருந்தும். அதான் சொல்ற போல ஒரு இரண்டு திருமணமா இருக்கு, ஒரு விபத்தா இருக்கு, ஆஹ் ஒரு லவ் பண்ற ஜாதகமா இருக்கு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு விதி ரூல் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ரூல் வந்து எல்லா ஜாதகத்திலையும் பொருந்தி போகும். ஒரு டாக்டர் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த டாக்டருக்கு அமைப்பு நம்ம என்ன ரூல் சொல்லியிருக்கோமோ அது டாக்டரா இருக்கிறவங்க ஜாதகத்துல போய் நீங்க அப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது சரியா இருக்கும். அப்ப இந்த அமைப்பு இருந்தா இவங்க டாக்டருக்கு படிக்கலாமா வந்து கேட்கறாங்க அப்படின்னா அது போல அமைப்பு இருந்தது, அந்த விதிகள் அவங்க ஜாதகத்துல ஒத்து போச்சுன்னா அதுக்கான முயற்சி பண்ணலாம், உங்க ஜாதகத்துல அந்த கொடுப்பனை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த முயற்சியில அவங்க ஜெயிக்கிறாங்களா அல்லது அவங்கவுங்க கையில இருக்கு. ஓகேங்களா? அப்படி நம்ம இந்த பா இந்த இந்த வகுப்பை வந்து இந்த இந்த லெவல்ல தான் நம்ம எடுத்துன்னு போக போறோம். வகுப்பு ரொம்பவே இந்த காலகட்டத்துல எல்லாம் வந்து பசங்களை அடுத்த லெவலுக்கு என்ன சேர்க்கலாம் அப்படின்றதுல இருக்கிறதால இந்த காலகட்டத்துல இந்த வகுப்பை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமானதா இருக்கும் ஆஹ் எல்லாருக்கும். அதனால வகுப்பு கலந்து கொள்ள விரும்புகிற நண்பர்கள் வந்து என்னுடைய நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு ஏதாவது நம்ம வீடியோ Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல நிறைய வீடியோ இருக்கு. அதாவது Jathgam படிக்க ஆரம்ப நிலையில படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும். எல்லாமே நீங்க பலன் சொல்றதுக்கு தேவையான வீடியோவா இருக்கும். அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்ன கேட்கலாம். நம்ம வகுப்புலையும் நீங்க நம்ம அடிப்படையிலேருந்து உயர்நிலை வரைக்கும் எடுத்துட்டு இருக்கோம். எல்லா தலைப்புலையும் வகுப்பு எடுத்துட்டு இருக்கோம். எந்த வகுப்பு வேணும்னாலும், எந்த வகுப்பு சார்ந்து நீங்க எந்த துறை எந்த தலைப்புல படிக்கணும்னாலும், திருமணம், குழந்தை பேரு, டிஎன்ஏ ஜோதிடம், சந்திரன் நாடி, ராகு கேது, இப்படி எல்லா தலைப்புலையும் எடுத்திருக்கோம். எது படிக்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கல்வி வகுப்பு நான் இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் டெய்லி உங்களுக்கு வகுப்பு அனுப்பிடுவோம். டெய்லி ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுவோம். அதனால நீங்கள் அதை பார்த்துக்கலாம், எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், அது பயன்படுத்திங்க. ஓகே, நம்ம பன்னெண்டாம் பாவத்துக்கு வரலாம். இந்த பன்னெண்டாம் பாவத்துல முக்கியமான காரகத்துவங்கள் அப்படின்னா நம்ம அயன சயன போகம் அப்படின்னாலே பன்னெண்டாம் பாவம். அயனம் சயனம் போகம் அப்படின்னா அயனம்னா நல்ல நம்மளுக்கு உணவு அப்படின்னு சொல்றோம். எப்பயுமே நம்மளுக்கு தேவையான அளவு கிடைக்கிறது. நல்ல தூக்கம் வரணும் அப்படின்னா பன்னெண்டாம் பாவம். போகம் அப்படின்னா நம்மளுடைய மனைவி கூட சந்தோஷமா இருக்கிற பாவம் ஆகுது. போகம் அப்படின்றது பன்னெண்டாம் பாவத்தை வச்சுதான் அவங்களுக்கு எப்படி நல்லா தூங்குறாங்க, அவங்களுடைய தூக்கம் வந்து சில பேர் வந்து நடுவுல தூக்கம் கலைஞ்சிட்டா நடுவுல தூங்கவே மாட்டாங்க. எழுந்துட்டாங்கன்னா நடுவுல தூக்கம் வராது. ஆஹ் தூக்கம் நேரம் லேட் நைட்டு தான் நிறைய பேருக்கு தூக்கம் வரும். அதெல்லாம் எப்படின்னு அவங்க ஜாதகத்துல அந்த பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிற கிரகம் அதை வச்சுதான் அவங்களுடைய அந்த தூக்கத்தை பத்தி சொல்லலாம். அவங்க வந்து மனைவி கிட்ட நடந்துக்கிற விதம், இவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஆஹ் அந்த சுகம், அதாவது தாம்பத்திய சுகம் அப்படின்றது அந்த அயன சயன போகம் அப்படின்றது அந்த பன்னெண்டாம் பாவத்துல இருக்கிற கிரகம் பன்னெண்டாம் பாவ அதிபதி வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? அது போல அப்பாவுடைய அம்மா, அப்பா அப்படின்றது ஒன்பது, அவங்களுடைய அம்மான்றது அதுல இருந்து நாலு. அப்ப அப்பாவுடைய அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது வந்து பன்னெண்டாம் பாவம். அப்புறம் அம்மாவுடைய அப்பா அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அதுவும் பன்னெண்டாம் பாவம் தான். ஓகேங்களா? அப்புறம் மோட்சஸ்தானம் கடைசி காலகட்டங்க எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மோட்சம் சாதாரணமாவே நாலு எட்டு பன்னெண்டு மோட்ச திரிகோணம்னு சொல்றோம். அதுல பன்னெண்டாம் பாவம் கடைசி காலத்தை சொல்றது மோட்ச மோட்சம் அப்படின்றது பன்னெண்டாம் பாவம். அது போல தொலைதூர பயணம், அதாவது வெளிநாட்டிலே போய் தங்கிடுறாங்க, இல்ல ரொம்ப நீண்ட நாள் பயணமா இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து பன்னெண்டாம் பாவம். வெளிநாட்டிலே அந்த ஒரு நாட்டு குடியுரிமை வாங்கி தங்குறாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து பன்னெண்டாம் பாவத்தை தான் குறிக்கும். ஆஹ் ஓகேங்களா? அது போல நம்ம கடைசி கால வாழ்க்கை எப்படி இருக்க போறோம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது பன்னெண்டாம் பாவத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அது போல பன்னெண்டாம் பாவத்துல மற்ற இது வந்து நம்மளுடைய ரகசியங்கள், அது போல மறைவிடங்கள் எல்லாமே ரகசியங்கள் தான். எட்டாம் பாவமும் ரகசியம் தான், பன்னெண்டாம் இடமும் ரகசியம் தான். ரகசியம் அப்படின்றது பன்னெண்டாம் பாவத்திலே வரும். அது போல வந்து அபிஷேகம், கும்பாபிஷேகம் அப்படின்றது பன்னெண்டாம் பாவம், கும்பாபிஷேகம் அப்படின்றது பன்னெண்டாம் பாவத்திலே வரும். ஆஹ் அதே போல வந்து பன்னெண்டாம் பாவம் இரண்டாவது திருமணத்திலையும் இந்த பன்னெண்டாம் பாவத்தை சேர்த்துக்கலாம். பன்னெண்டாவது பாவம் அப்படின்றது சம்பந்தப்படும் போது இரண்டாவது திருமணத்துக்கும் இந்த அந்த ஒன்பது பதினொன்னு பன்னெண்டு இது ரெண்டு இது எல்லாமே வந்து இந்த பன்னெண்டாம் பாவத்துக்கான பன்னெண்டாம் பாவத்துல பன்னெண்டாம் பாவத்துல இந்த இரண்டாவது திருமணமும் இருக்கு. அதுல ஒன்பது பதினொன்னு கூட இந்த பன்னெண்டும் வந்து இரண்டாம் பாவத்துக்கு எடுத்துக்கலாம், இரண்டாவது திருமணத்துக்கு சொல்ல வரேன். ஓகேங்களா? அது போல மருத்துவமனை பன்னெண்டாம் பாவம். மருத்துவமனை அவங்களுடைய மருத்துவமனை, அதாவது மருத்துவமனை அவங்களுடைய ட்ரீட்மெண்ட், நோய்க்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு மருத்துவமனைனா பன்னெண்டாம் பாவம். மருத்துவம் அப்படின்னும் போது ஒருத்தவங்க டாக்டர் ஆகணும் அப்படின்னா அது பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்பு அவங்க பத்தாம் பாவத்துக்கு கூட இருக்கணும். அப்பதான் அவங்க மருத்துவர் ஆக முடியும். அதுபோல பன்னெண்டு பத்து தொடர்பு, அதனால பன்னெண்டாம் பாவம் மருத்துவமனை. அது போல சிறை செல்லுது, சிறை எட்டு பன்னெண்டு தொடர்பானா அது சிறை செல்றதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்றேன். எட்டு பன்னெண்டு அப்படின்னு லக்னம் லக்னாதிபதி அப்ப இருக்கிற தசா புத்தியா இருந்ததுன்னா சிறை, சிறை செல்லுதல், சிறைவாசம் அனுபவித்தல் அப்படின்ற கை தண்டனை அப்படின்றது பன்னெண்டாம் பாவம். ஓகேங்களா? அப்புறம் அதான் நம்ம தூக்கம் தான் சொல்லிட்டோம். ஆஹ் அதுபோல நம்மளுடைய முதலீடு இரண்டாவது தொழில் சொல்றோம் பாருங்க. இரண்டாவது தொழில், ரெண்டாவதா வந்து நம்ம வந்து பத்தாம் பாவம் முதல் தொழில், அதுல இருந்து மூன்றாம் பாவம். பத்தாம் பாவத்துக்கு மூன்றாம் பாவம்ன்றது ஒரு பாவத்தோட வளர்ச்சின்னு சொல்றோம். பத்தாம் பாவம் முதல் தொழில்னா அதுல இருந்து மூன்றாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது இரண்டாவது தொழில். ஓகேங்களா? ஆஹ் அந்த இரண்டாவது தொழில பன்னெண்டாம் பாவம் தான் குறிக்கும். அப்ப என்ன இன்னொரு ஒரு ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அப்ப வந்து கேட்டாங்கன்னா நம்ம பன்னெண்டாம் பாவத்தோட நிலையை வச்சுதான் ரெண்டாவது பிரான்ச் ஆரம்பிச்சு அவங்க நல்லா இருப்பாங்களா இல்லையான்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்படி இந்த பன்னெண்டாம் பாவத்துல முக்கியமான காரகத்துவங்கள் இவ்வளவுதான் முக்கியமா. அது போல வந்து ஒரு திருடு போறது, தொலைஞ்சு போறது, அது எட்டாம் இடத்தோட தொடர்பா தொடர்பாயிட்டுதுன்னா அது போல தன்மையை சொல்லலாம். அது போல ஊனம் சொல்லலாம். பன்னெண்டாம் பாவத்துக்கு சனி தொடர்பாகி, அதுவும் பன்னெண்டாம் பாவ அதிபதி வக்கரமாகி சனியோட தொடர்பு இருந்து அப்படின்னா, வக்கர சனியோட தொடர்பு இருந்ததுன்னா ஊனம் அப்படின்னு சொல்லலாம். அது ஊனத்தை சொல்றதும் அப்படின்றதும் பன்னெண்டாம் பாவம். ஒரு உடல் உடல் குறை, அதுவும் பன்னெண்டாம் பாவத்து அதிபதியோட வக்கரமற்ற சனியோட தொடர்பு இருந்தா கண்டிப்பா உடல் ஊனம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்படிதான் பன்னெண்டாம் பாவத்துல காரகத்துவங்கள், முக்கியமான காரகத்துவங்கள் இருக்கு. இந்த பன்னெண்டாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் இருந்ததுன்னா அது மற்ற பாவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப பன்னெண்டாம் பாவம்ன்றது முக்கியமா அயனசயன போகம், அது போல வந்து ஆஹ் இரண்டாவது தொழில், ஒருத்தவங்க முதலீடு போட்டு இன்னொரு தொழில் வைக்கிறாங்கன்னா அது இரண்டாவது பாவம். இறுதி கால வாழ்க்கை, ஆஹ் தொலை அதுபோல வெளிநாட்டு பயணம், தொலைதூர பயணம் அப்படின்றது, அது போல ரகசியங்கள் அப்படின்றது பன்னெண்டாம் பாவம். அது போல வந்து நம்மளுடைய உடம்புல பாதம் வந்து, அதுபோல நம்ம மேஷம் தலை அப்படின்னா மீனம் தான் வந்து பாதம்னு சொல்லுவோம். அது போல பாதம் அப்படின்றது பன்னெண்டாம் பாவம் தான். ஓகேங்களா? ஆஹ் பாத வழிபாடு, அதாவது பன்னெண்டாம் பாவம் நிறைய பேர் மீன ராசிலாம் இருந்தாங்க அப்படின்னா இவங்க அந்த பாத ரட்சை, பாத வழிபாடு பண்ணலாம், செருப்பு தானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவா. அதுதான் பாதம் அப்படின்றது பன்னெண்டாம் பாவம். அது போல மருத்துவமனை, சிறை, இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால இந்த காரகத்துவங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்ப பன்னெண்டாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அது வந்து என்ன மாதிரியான விளைவை தரும் அப்படின்னு பார்க்கலாம்.
பன்னெண்டாம் பாவத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அது என்ன மாதிரியான விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பன்னெண்டாம் பாவத்துல ஒரு கிரகம் இருக்கு, ஏதோ ஒண்ணு ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு லக்கணம், இந்த பன்னெண்டாம் பாவத்துல ஒரு சந்திரன் இருக்கு. லக்னம் பன்னெண்டாம் பாவத்துல இதுதான் பன்னெண்டாம் பாவம். இந்த சந்திரன் வந்து பன்னெண்டாம் பாவத்துல சந்திரன் இருக்கு. அப்ப இந்த சந்திரன் வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டு, ரெண்டாம் பாவம் அப்படின்ற இடத்துக்கு ரெண்டாம் பாவத்திற்கு இந்த ரெண்டாம் பாவத்திற்கு இது வந்து பதினோராம் பாவமா வரும். இங்கேருந்து போனீங்க அப்படின்னா அப்ப பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது பத்தாம் இடத்துக்கு வந்து அது வந்து மூணாம் பாவம். இப்ப ரெண்டாம் பாவம் அப்படின்ற வருமானத்துக்கு லாபம் கொடுக்குற பாவம். ஆனா ஜாதகருக்கு விரயம். ஆனா ரெண்டாம் பாவத்துக்கு பதினோராம் பாவமான்றதால குடும்பத்துக்கு வந்து லாபமா இருக்கும். அது போல நம்மளுக்கு பொருளாதாரம் அப்படின்றதுக்கு லாபமான ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அந்த ரெண்டாம் பாவத்துக்கு நல்ல இடம் தான் அது. பன்னெண்டாம் பாவம்ன்றது நல்லா ரெண்டாம் பாவத்துக்கு ஆஹ் லாபம் தர்ற, அதாவது வருமானம் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் அதிகமாகறதுக்கான வாய்ப்பு தான். ஆனா அது நம்மளுக்கு விரைய செலவையும் கொடுக்கும் அப்படின்றது தான். பன்னெண்டாம் பன்னெண்டுல இருந்து ஒரு கிரகம் வேலை செய்யும் போது ரெண்டாம் பாவத்துக்கு அது நல்ல பாவமா தான் இருக்கு. அதனால லக்கணத்துக்கு பண்ண விரயமா இருக்கிறதால அந்த அந்த கிடைக்கிற லாபம் அப்படின்றது இவருக்கு விரயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? மூணாம் பாவத்திற்கு அது பத்தாம் பாவம். மூணாம் பாவத்திலே இருந்து அதை பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து பத்தாம் பாவமா வரும். அப்ப மூணாம் பாவம்ன்றது சகோதர உறவு, மூணாம் பாவம்ன்றது மாமனார். அப்ப மூணாம் பாவம் அப்படின்றது ஆஹ் இந்த இதுதான் அந்த உறவை குறிக்கும். அப்ப அதுக்கு வந்து பத்தாம் பாவமா இருக்கிறதால இந்த மூணாம் பாவத்திற்கு ஆஹ் அது வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, மாமனார் தொழில் ஆரம்பிக்கிறதோ சகோதரர் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பை சொல்லும். லக்கணத்துக்கு பன்னெண்டுல இருக்கிறதுல இருந்து நடக்கிறதால அவர் வந்து வெளியூர் வெளிநாடு போகலாம், அவருக்கு வந்து ஆஹ் வெளிநாடு போகலாம், அவருக்கு வந்து விரைய செலவு ஆ- ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அது போல வந்து எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரக காரகத்துவம் அவருக்கு இழப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிலாம் சொல்லலாம். மூணாம் பாவத்திற்கு அது பத்தாம் பாவமா இருக்கிறதால மூணாம் பாவத்திற்கு தொழில் ஆரம்பிக்கிற ஸ்தானமா இருக்கு. மூணாம் பாவ காரக உறவு, மாமனார், சகோதர உறவு, மச்சான், இந்த உறவுக்கெல்லாம் வந்து ஆஹ் அது வந்து தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற பத்தாம் பாவமா இருக்கு. இல்ல அந்த குடும்பத்துல ஒரு கர்மம் நடக்கலாம், அது போல தன்மையை மூணாம் பாவத்திற்கு பத்தாம் பாவமா இருக்கிறதால சொல்லும். நாலாம் பாவத்திற்கு திரிகோண பாவம் அப்படின்றதால நாலாம் பாவ செயல்களுக்கு பன்னெண்டாம் பாவம் சப்போர்ட் பண்ணும். பன்னெண்டாம் பாவம் அப்படின்னா நம்ம விரயம்னு சொல்றோம். அதுல ஒரு சுபகிரகம் இருந்தது அப்படின்னா சுப விரயம் பண்ணலாம், வீடு கட்டலாம். நாலாம் பாவத்துக்கு திரிகோண பாவம் இயங்கும் போது பன்னெண்டாம் பாவம் எட்டாம் பாவம்லாம் இயங்கும் போது கண்டிப்பா நம்ம வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா நம்மளுக்கு ஏதோ விரயம் ஆகணும், அது சுப விரயமா இருந்தா சிறப்பு. அதனால பேராசையை குறைச்சிக்கிட்டு செஞ்சு அந்த பன்னெண்டாம் பாவம் நம்மளுக்கு அதிக விரயமா வேலை செய்யுது. அதனால நாலாம் பாவம் சார்ந்த செயல்களுக்கு பன்னெண்டாம் பாவம் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அதனுடைய திரிகோண பாவம் அது. ஐந்தாம் பாவத்திற்கு அது ஆறாம் பாவமா இருக்கு. ஐந்தாம் பாவத்திலேருந்து எடுத்தீங்கன்னா அது ஆறாம் பாவமா. அப்ப ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவத்திற்கு எட்டாம் பாவமா இருக்கு. சாரி, ஐந்தாம் பாவத்திற்கு எட்டாம் பாவமா இருக்கிறதால ஐந்தாம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய பூர்வ புண்ணியம், அதுக்கு வந்து பிரச்சனை. ஐந்தாம் பாவம் நம்ம குழந்தைகளால அவமானம். ஐந்தாம் பாவம் நம்ம காதலிக்கிறோம் அப்படின்னா காதலால அந்த வயசுக்கு ஏற்றபடி அந்த ஜாதகம் வேலை செய்யும். அப்ப காதலால நம்மளுக்கு விரயமோ அவமானமோ வரும் அப்படின்றது அது சார்ந்த பிரச்சனை. அது அதெல்லாம் இந்த காலகட்டத்துல ஐந்தாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு, அது போல ஐந்தாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு அது வந்து எட்டாம் பாவமா வேலை செய்யறதால ஐந்தாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணாது அந்த இடம். பன்னெண்டாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் வேலை செய்யும் போது ஐந்தாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணாது. ஆறாம் பாவத்துக்கு நேரா ஏழாம் பாவம், அதுபோல அதுக்கு வந்து நிவர்த்தி பாவம் அப்படின்றதால அதான் நான் ஆறாம் பாவம் தான் நோயின்னு சொல்றோம். பன்னெண்டாம் பாவம் மருத்துவமனை, அதனால அது ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ஆறாம் பாவத்துக்கு நல்ல பாவம் தான், சரிங்களா? ஏழாம் பாவத்திற்கு அவர் வந்து ஆறாம் பாவமா இருப்பாரு. ஏழாம் பாவம் அப்படின்றது திருமண உறவு. ஏழாம் பாவம் திருமண உறவுக்கு அது வந்து வந்து ஆறாம் பாவமா இருக்கிறதால அப்ப இவருக்கும் விரையும். ஏழாம் பாவத்திற்கு அது வந்து ஆறாம் பாவமா இருக்கறதால மனைவிக்கு வந்து நோய், ஆஹ் மனைவிக்கு வந்து அது போல மருத்துவ செலவு அது போல இருக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்கு. அது வந்து இவருக்கு விரயமாவது இல்லை. ஏழாம் பாவத்துக்கு ஆறாம் பாவமா இருக்கிறதால ஏழாம் பாவம்ன்றது மனைவி இல்ல கணவர், அவருக்கு வந்து மருத்துவ செலவோ இல்ல அவங்க ஒரு உடல்நிலை பாதிக்கப்படுறது, இல்ல அவங்களால க பன்னெண்டாம் பாவம் வாங்கும்போது கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரிவு, அது போலலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். எட்டாம் பாவத்திற்கு முன்னாடியே சொன்ன போலதான் திரிகோண பாவம் அப்படின்றதால எட்டாம் பாவத்திற்கு பாதிப்பு கிடையாது. ஓகேங்களா? எட்டாம் பாவத்திற்கு திரிகோண பாதிப்பும் பன்னெண்டாம் இடம் இருக்கிறதால எட்டாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவமா தான் வருது. இப்ப எட்டாம் பாவத்துக்கு அது வந்து பூர்வ புண்ணியமா தான் இருக்கு. அதனால எட்டாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய ஆஹ் அந்த வரவேண்டிய பணம்லாம் இருக்கு இல்லைங்க. அப்புறம் கடைசி கால நம்மளுடைய ஓய்வூதிய பணம் எல்லாம் நம்மளுக்கு இந்த காலகட்டத்துல வருமானு கேட்டா இந்த காலகட்டத்துல வரும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது ஆஹ் பத்தாம் பாவம். பத்தாம் பாவத்திற்கு பத்தாம் பாவத்திற்கு நாலாம் பாவம். அப்போ ஒரு தொழிலுக்கு முதலீடு ஒன்பதாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம், ஏழுக்கு அடுத்து எட்டு போடுறது, ஒன்பதாம் பாவம் போடணும். இங்க ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்திற்கு நாலாம் பாவமா வருது. அதான் நம்ம முன்னாடியே சொன்ன போல அப்பாவுக்கு அம்மா அப்படின்னு சொல்லணும். அப்பாவுடைய அம்மா அப்படின்றது ஒன்பதுக்கு நாலு அப்படின்றதால ஒன்பதாம் இடத்துக்கு நாலாம் இடம். அப்ப அப்பாவுடைய சொத்து அப்படின்றதும் பன்னெண்டாம் பாவம் தான். இந்த பன்னெண்டாம் பாவத்தை பார்த்து தான் அப்பாவுடைய சொத்தோட நிலையை சொல்லணும். ஓகேங்களா? அப்பாவுடைய சொத்து, அப்பாவுடைய சுகம், இது எல்லாமே வந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்த்து தான் சொல்லணும். ஆனா ஒன்பதுக்கு நாலு அப்படின்றதால அந்த பன்னெண்டாம் பாவம் தான் அப்பாவுடைய சொத்து குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து பத்தாம் பாவம். பத்தாம் பாவத்துக்கு மூணாம் பாவம் தான் நம்ம முன்னாடியே சொன்ன போல ஒரு தொழிலோட அடுத்த கட்ட வளர்ச்சி. அதனால இன்னொரு தொழில் வைக்கிறது, ரெண்டாவது தொழில் அப்படின்ற சொல்லலாம். பத்தாம் பாவத்தோட வளர்ச்சி தான் அது. பன்னெண்டாம் பாவம் இயங்கும் போது இன்னொரு தொழில் வைக்கலாமான்னா அது கிரகங்களை பார்த்து சொல்லலாம். பதினோராம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்றதால லாபத்துக்கே வந்து அவர் வந்து ரெண்டாம் பாவமா இருக்கிறதால இது ஒன்றும் பாதிப்பு இருக்காது. பதினோராம் பாவத்துக்கு ரெண்டாவது பாவம் தான். இல்லை பதினோராம் பாவம் மூத்த சகோதரம், மூத்த சகோதரம் வெளியில போய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு, அவங்க குடும்பத்துல ஒரு நபர் சேர்க்கை வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் பாவத்திற்கு ரெண்டாம் பாவமா இருக்கிறதால. இப்படி இந்த பன்னெண்டாம் பாவத்துல இருக்கிற கிரகம் இந்த ஒவ்வொரு பாவத்துக்கும் இப்படி வேலை செய்யும். ஆனா நம்மளுக்கு மட்டும் விரயம் அப்படின்னு பார்க்காத, எந்த கேள்வி கேட்கறாங்களோ அந்த நடக்கிற அந்த கிரகம், ஒரு புத்தி நடக்குன்னா புத்தி நடத்து எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவத்துல அந்த பாவம் வந்து அவங்க எந்த பாவத்துக்கு மனைவிக்குன்னு கேட்கறாங்களா, தொழிலுக்குன்னு கேட்கறாங்களா, வீடு கட்டுறதுக்குன்னு கேட்கறாங்களா அப்படின்னு அந்த பாவத்திலிருந்து அது எங்க இறங்குதுன்னு பாவத் பாவம் பார்த்து பலன் சொன்னா புள்ளி துல்லியமான பலன் சொல்லிடலாம். அது கூட இருக்கிற சாரமும் பார்க்கணும். பிளஸ் அதுக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் அதை பார்க்குற கிரகமும் சேர்த்து பலன் எடுத்தீங்கன்னா துல்லியமான பலனை சொல்லலாம். ஓகேங்களா? இப்படிதான் வந்து ஆஹ் இந்த பலனை வந்து நீங்க தசாபுத்தி பார்க்கணும். தசாபுத்தி பார்க்கறதுக்காக தான் நம்ம முக்கியமா சொல்றோம். ஓகேங்களா? அதனால இது போல அமைப்புல நீங்க பாருங்க. பாதிப்பு அப்படின்னா அவங்க எந்த உறவு இந்த பன்னெண்டாம் பாவம்னா உங்களுக்கு விரயம் ஆயிடும் அப்படின்னு சொல்லி அனுப்பக்கூடாது. நான் வந்து இடம் வாங்கலாமான்னு கேட்டாங்கன்னா இந்த காலகட்டத்துல வாங்கலாம்னு சொல்லுங்க. ஓகேங்களா? அது போல சொல்லலாம். அது போல வந்து ஏழாம் இடத்துக்கு மனைவிக்கு ட்ரீட்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. பன்னெண்டாம் பாவம் இயங்கும் போது உங்களுக்கு செலவாகிறதுக்கான வாய்ப்பு. இப்படி நம்ம அந்த இருக்கிற கிரகம் அந்தந்த பாவத்திலிருந்து அது எந்த எத்தனாவது பாவமா இருக்கு அப்படின்னு பாவத் பாவ முறைப்படி பார்த்தாதான் நம்ம துல்லியமான பலன் சொல்ல முடியும். வெறும் லக்கணத்துக்கே பார்த்துட்டு இருந்தா சிறப்பா இருக்காது.
பாவத் பாவம் பார்க்கணும், லக்னாதிபதி நின்ற இடத்துக்கும் பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா பலனை நம்ம துல்லியமா சொல்லலாம். இது போல நம்மளுக்கு பயனுள்ள வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல நிறைய போட்டிருக்கோம். நிறைய வந்து ஆரம்ப நிலையில் உள்ள மாணவர்கள் கத்துக்கிற போலதான் எளிமையா புரியுற அளவுக்கு தான் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வகுப்புகளும் அப்படிதான் இருக்கும். தேவைப்படுறவங்க பாருங்க. ஏதாவது டவுட்டுனா இந்த மேலே இருக்கிற நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்துக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு Jathgam பார்க்கணுன்னாலும் Jathgam எழுதணும்னாலும் எழுதி கொரியரில் அனுப்புவோம். எழுதணும்னாலும் ஜோதிடம் படிக்கணும்னாலும் எது இருந்தாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். அடுத்த தடவை இன்னும் வந்து சிறப்பான தலைப்புல நம்ம திரும்ப சந்திக்கலாம். அதுவரை நன்றி நண்பர்களே.